இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது இந்திய நாட்டு மக்களினுடைய ஒற்றுமையை திட்டமிட்டு சீர்குலைப்பது, அதை சிதைப்பது என்ற அரசியல் நடவடிக்கைக்கு தான் பயன்படும். அநேகமாக இஸ்லாமிய மக்கள், இந்துக்கள் இவர்கள் மத்தியில் ஒரு ஆழமான வெறுப்பு அரசியலை கொண்டு போவதற்கு RSS பாஜக அரசு மூலம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம்தான் இந்த வக்பு திருத்த சட்டம். ரொம்பவே அபாயகரமானது. இதில் அவங்க அடிப்படையாக என்ன சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இப்போ ஒரு பத்திரம் இல்லாமல் பல நூறு ஆண்டு காலமாக மசூதிகள் இருந்திருக்கிறது, தர்காக்கள் இருந்திருக்கிறது, இன்னும் இஸ்லாமிய மக்களினுடைய பல கல்லறைகள் கூட. இப்போ அவுரங்கசீப் அவர் ஒரு இந்திய நாட்டினுடைய மிக முக்கியமான மன்னராக கடந்த காலங்களில் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவர். அவருடைய கல்லறை தகர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு RSS, Bajrang தளம் போன்ற அமைப்புகள் எல்லாம், மதவெறி அமைப்புகள் அங்கே பெரிய கலவரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ இதற்கெல்லாம் அதாவது உரிய பத்திரங்கள் இல்லை, சட்ட ரீதியான பத்திரம் இல்லை என்று சொல்லி பள்ளிவாசல்களையோ அல்லது மசூதிகள் அல்லது தர்காக்கள் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய மக்களினுடைய பல்வேறு ஆன்மீக தலங்களாக இருக்கக்கூடிய இடங்கள், அவர்களால் புனிதமாக கருதப்படக்கூடிய அந்த இடங்கள் கைப்பற்றுவதற்கும் அதை இல்லாமல் அழிப்பதற்குமான ஒரு முயற்சியை தான் இந்த சட்டம் என்பது அடிப்படையாக செய்கிறது. ஆகவே தான் அது வெளியில் எந்த சொத்தாக இருந்தாலும் அதுக்கு பத்திரப்பதிவு தேவை, சட்டப்பூர்வமான அந்தஸ்து தேவை அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது இந்திய நாட்டில் முகலாய மன்னர்களினுடைய ஆட்சி காலத்தில் அல்லது இந்து மன்னர்கள் ஆட்சி காலத்திலே கூட நம்ம தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இந்து கடவுள்களுக்கு இவ்வளவு நிலங்கள், இந்த வருமானம் பூரா இந்த கடவுளுக்கு போய் சேரும், இந்த கோயிலுக்கு போய் சேரும் என்றெல்லாம் பலதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த முறையில் அந்த காலகட்டத்தில் எந்த விதமான பத்திரமும் இல்லாமல் மன்னர்களால் கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திற்கு பிற்பாடு வக்ஃபு வாரியம் என்ற அமைக்கப்பட்டு அது இஸ்லாமிய மக்கள் அந்த சொத்துக்களை முறைப்படுத்தினாங்க. அது மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பின்னாடி இந்திய நாடு விடுதலை பெற்ற பிற்பாடு அந்தந்த மாநில அரசுகள் இந்து சமயம் அதுக்கான ஒரு துறைகள், தேவஸ்தான அமைப்புகள் இது போன்று அரசு நிர்வாக அமைப்புகளை உருவாக்கி இருக்கக்கூடிய அசையும் அசையாத சொத்துக்களை இவங்க பராமரிக்கிறாங்க. ஆகவே இங்கே இந்து சமயத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த அறநிலையத்துறையாக இருந்தாலும் சரி, அங்கே யாரும் பிற மதத்தை சார்ந்தவர்கள் இல்லை. அதே மாதிரி இஸ்லாமிய மக்கள் அவர்களினுடைய வக்ஃபோர்டு அமைப்புக்குள் எதற்காக வேறு மதத்தை சார்ந்தவர்கள் உள்ளே வர வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றமே ஒரு சரியான கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அப்படிங்கிறதுல இருந்தே இந்த சட்டம் என்பது, வக்ஃபு திருத்த சட்டம் என்பது ஆபத்தானது, அது மக்களினுடைய அடிப்படை ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியது என்ற முறையில நாமும் அந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது. இறக்கப்பட்டு கண்ணீர் வடிக்கிற மாதிரி முதலை கண்ணீர்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான். ஏழை முஸ்லீம் அவர்களுக்கு இந்த சட்டம் என்பது ரொம்ப பயன்படும், அவங்களுடைய வறுமையை பார்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சருக்கும் பாஜக அரசுக்கும் ஒரே ஒரு கேள்விதான். அப்துல் கலாம் அவர்களினுடைய பெயரில் இஸ்லாமிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் அது நிறுத்தப்பட்டது. இந்த வழங்கப்பட்டதற்கும் நிறுத்தப்பட்டதற்கும் இடையில ஒன்றிய பாஜக அரசு ஒரு வேலை செய்தது. என்ன செய்தது தெரியுங்களா? இந்த திட்டத்தினுடைய பெயரை மாற்றி இன்னொரு திட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த நிதியை வச்சுட்டாங்க. இப்ப அந்த இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய மாணவிகள் இதுக்கு அப்ளை பண்ணிட்டு, டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணிட்டு காத்திருந்தா அவங்களுக்கு பணமே வரல. அதுக்கு பிற்பாடு அது வந்து இன்னொரு பேர்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதாக காட்டப்பட்டு, இல்லை இலவச கல்வி 1ல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் கிடைக்குது, அதனால இந்த நிதி அவசியம் இல்லை அப்படின்னு நிறுத்திட்டாங்க. சரி, இது வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும். உயர்கல்வி மாணவர்கள், இஸ்லாமிய மாணவர்களுக்கு என்ன, மௌலானா ஆசாத் அவர்களினுடைய நினைவாக அவருடைய பெயரில் MPL PhD படிக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்தது. அதை திடீர்னு நிறுத்திட்டாங்க. அப்போ ஒரு ஆராய்ச்சி படிப்புக்கு, உயர் படிப்புக்கு இஸ்லாமிய மாணவர்கள் போய்விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கல்வி திட்டத்தையும் நிறுத்திட்டீங்க. 1ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இஸ்லாமிய மாணவிகளுக்கு கொடுத்து வந்த அந்த கல்வி திட்டத்தையும் நிறுத்திட்டீங்க. இதுதான் வறுமையில வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பாஜக அரசு செய்யக்கூடிய நன்மைகளா? தோழர் முகமது ரஹ்மான் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வக்ஃபு சட்டத்தை, மசோதாவை, ஏற்கனவே இருந்த சட்டத்தை திருத்துவதற்கு கொண்டு வரப்பட்ட அந்த மசோதாவை முதல் முதலாக எதிர்த்த ஒரு மாநில அரசுனா கேரளா இடது முன்னணி அரசு தான். நாங்கள் தான் முதல் தீர்மானம் போட்டோம். அப்போது அது மசோதா வடிவத்தில் இருந்த பொழுதும் கேரள அரசு எதிர்த்தது. இப்போ திருத்த சட்டம், அந்த அந்த சட்டத்திற்கான அந்த சட்டத்தை எதிர்த்து தான் கேரள மாநிலத்தினுடைய நம்முடைய cpim எம்பிக்களும் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சிகளினுடைய எம்பிக்கள், இந்தியா கூட்டமைப்பினுடைய எம்பிக்கள் அனைவருமே சேர்ந்து இந்த சட்டம் நிறுத்தப்பட வேண்டும், இதற்கு எதிராக நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் வாக்களித்தார்கள் என்பது நாடறிந்த உண்மை. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அந்த அமைச்சர், நாங்கள் கேரளா அரசாங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டது மட்டுமல்ல, இதை எதிர்த்தும் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். 2019ஆம் ஆண்டே கேரளாவில் செயல்படக்கூடிய அந்த வக்ஃபோர்டு என்பதனுடைய பதவிக்காலம் முடிந்தது. ஆகவே அதுக்கு ஒரு புதிய தேர்தல் என்பது நடத்தப்பட வேண்டும். அதற்கான தயாரிப்புகளில் இருக்கிற பொழுதுதான் இந்த சட்டம் வருது. ஆகவே இந்த புதிய சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே பழைய முறையின் அடிப்படையில் தான் இந்த வக்ஃபோர்டு என்பது செயல்படும். அதற்கான தலைவர்களை, உறுப்பினர்களை தான் தேர்ந்தெடுப்போமே தவிர இந்த புதிய சட்டத்தில் சொன்னது மாதிரி நியமனம், ஒரு மாநில அரசே ஆட்களை நியமனம் செய்வது அப்படிங்கிற முறையில நாங்கள் ஏற்பாடுகள் எதுவும் செய்யவில்லை என்று தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சட்டம், புதிய சட்டம் அமலுக்கு வந்தாலும் கூட வந்து கேரள அரசு என்பது அதை அமல்படுத்தாமல் இருக்கிறது மட்டுமல்ல, கடந்த காலத்தில் இருந்த அமைப்பு தான் தொடர்கிறது. இது அவ்வாறு தொடரக்கூடாது, புதிய சட்டத்தின்படி ஒரு புதிய அமைப்பை உருவாக்குங்கள் என்றுதான் RSSும் பாஜகவும் அங்கு கேரளாவில் இருக்கக்கூடிய இடது முன்னணி அரசுக்கு எதிராக பல அவதூறுகளை, வதந்திகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இஸ்லாமிய சிறுபான்மை மக்களும் சரி, மதச்சார்பற்ற ஜனநாயக ஆதரவாக இருக்கக்கூடிய பொதுமக்களும் இந்த வதந்தியை, அவதூறுகளை நம்பவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேரளத்தினுடைய அரசு, இடது முன்னணி அரசு அதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். ஆகவே வக்ஃபு திருத்த சட்ட அடிப்படையில் கேரளாவில் இப்போது வக்ஃபோர்டு அந்த அமைப்பை நிர்வகிக்கக்கூடிய எந்த ஏற்பாடும் இல்லை என்று அந்த மாநிலத்தினுடைய அமைச்சர் உறுதியாக தெரிவித்திருக்கிறார்.